கொம்பன் திரைப்படம் பல தடைகளுக்கிடையே இன்று வெளிவந்தது. கிரீன் ஸ்டுடியோ ஞானவேல் ராஜா வழங்கும் நடிகர் கார்த்திக் நடிக்கும் கொம்பன் திரைப்படம் இன்று நெல்லை மாவட்டத்தில் வெளிவந்தது. பாம்பே தியேட்டர் மற்றும் ராம் திரையரங்குகளில் இந்த படம் வெளிவந்துள்ளது. இந்த படத்தை பற்றி ரசிகர்களின் கருத்து கூறும்போது, இந்த படம் நல்ல குடும்ப படமாகவும் ஆக்ஷன் படமாகவும் உள்ளது என ரசிகர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
படம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
படம் சூப்பர் சூப்பர்
சூப்பரா இருக்குண்ணே. படம் நல்லா இருக்கு.
மண்மன மசாலா படம்.
படம் சூப்பர் ஹிட்ண்ணே. சூப்பர் படம், சூப்பர்
படம். ஆல்ரெடி தேவமா இருக்காது தான்.
படம் சூப்பர்.
படம் பட்டே கிளப்புது.
படம் சூப்பர் சூப்பர். படம் நல்லா இருக்குண்ணே.
படம் சூப்பர்.
பட்டே கிளப்புது. சூப்பரா இருக்கு படம்.
படத்துல ஒரு பிரச்சனை கிடையாது. ரொம்ப சின்சியரா பார்க்கலாம் படம். எல்லாருமே கமர்ஷியல் படம்.
படம் சூப்பராக இருக்கு சார்.
படம் நல்லா இருக்கு.
படம் சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் பட்டே கிளப்புது.
படம் பட்டே கிளப்புது.
கிழக்கு சீமையிலே சூப்பர்
மெகா ஹிட்.
நல்லா இருக்கு.
தேவர் மகன்
படம் சூப்பரா இருக்கு.
படம் சூப்பரா இருக்குங்க.
படம் சூப்பரா இருக்கு.
அடி ஒவ்வொன்று சூர்யாமா இருக்கு.
வெயிட் போனா
படம் சூப்பர்ண்ணே.